இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு திரைப்படத்தில் ஒரு நடிகர் இப்படி ஒரு அம்மாட்ட கேள்வி கேட்பார். ஒரு குரங்கை கூட்டிகிட்டு வந்து, உனக்கு ஒரு வாழைப்பழம் வேணுமா ரெண்டு வாழைப்பழம் வேணுமா கேட்டால் என்ன சொல்லும்? ரெண்டு தான் கேட்கும். ஒரு குழந்தையை கூட்டிட்டு வந்து, உனக்கு ஒரு மிட்டாய் வேணுமா ரெண்டு மிட்டாய் வேணுமா கேட்டால் என்ன கேட்கும்? ரெண்டு தான் கேட்கும். நான் உங்களுக்கு 1 ரூபா வேணுமா 2 ரூபா வேணுமா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? 2 ரூபா தான் கேட்பேன். இந்த உலகம் மதிப்பு மிக்கதைத்தான் தேர்ந்தெடுக்குது. ஒரு திரைப்பட பாட்டு ஒன்று உண்டு, காசே தான் கடவுளடா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பான்னு ஒரு பாட்டு ஒன்று உண்டு. ஏன்னால் இந்த நாம் வாழும் இந்த காலத்தில் பணத்துக்கு மதிக்கிற ஒரு மரியாதை மனுஷனுக்கு இருக்குதான்னு சிந்திச்சு பார்க்கணும். அதான் நம்மளுக்கு தியானிக்க போனோம் இன்னைக்கு. மனுஷ உயிர் ஒரு சில சொற்ப விஷயங்களுக்காக இன்னைக்கு அழிக்கப்படுதா இல்லையா? கழுத்தில் நிறைய ஒரு டிவியெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள், இந்த பைக்கிலே போகிறாங்க, ஒரு அம்மா நடந்து போகிறாங்க, தாலி சரடை பிடிச்சி இழுத்து போகிறாங்க, அந்த கழுத்தை அறுத்து அந்த அம்மா செத்து விழுது. அதெல்லாம் அவனுக்கு அவசியம் கிடையாது. காசு பணம் நிறைய இன்றைக்கி உலகத்தில் வாழ்க்கையாக போச்சு. இன்னைக்கு எங்கே சொத்து இருக்குது, எங்கே செல்வம் இருக்குது இல்லையா? எவனுக்கு ஜால்ரா போட்டால் அதெல்லாம் கிடைக்கும். எங்கே ஒட்டிக்கிட்டு இருந்தால் நமக்கெல்லாம் அனுபவிக்கலாம். அப்புறம் ஏங்க குடும்பத்தையே பாருங்க பார்ப்போம். காசு இல்லைன்னா குடும்பத்தில் மதிப்பு உண்டா? ஒரு பேர் புகழ் ஒரு செல்வாக்கில் நமக்கு மதிப்பு உண்டா சமுதாயத்தில்? ஒன்றும் கிடைக்காது. அது இருந்தால் தான் மதிப்பாங்க உன்னை. இல்லைன்னா உன் கையில் 10 பைசா இருந்தால் தான் இல்லையா? இந்த காலத்தில் சொல்கிறேன், இந்த காலத்தில் பெத்த பிள்ளையே மதிக்குது. இன்னைக்கு எனக்கு என்ன கொடுப்ப, என்ன என்ன வச்சிருக்கிறேன், எனக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கிறேன், பிள்ளைங்க கேட்குதா இல்லையா இந்த காலத்தில்? ஸோ எங்கே செல்வமும் செழிப்பும் இருக்கிறதோ அங்கே தான் போய் சாய்வாங்க. இன்றைய வாசகம் நம்ம பார்க்கணும். நம்ம அற்புதமான இன்னைக்கு முதல் வாசகம். இன்னைக்கு வலுவற்றவை என உலகம் கருதுகிறவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார். எவங்கிட்ட ஒன்றுமே இல்லையோ இவர் அங்கே தான் போய் தேர்ந்தெடுத்தார். பெரிய செல்வந்தர்கள் முட்டா மிராசெல்லாம் வரி வாங்குறவங்க, ஆற்றுல மீன் பிடிக்கிறவங்க, கடலில் பேதுரு, இந்த மாதிரி சாதாரண மக்கள் தான் ஏசப்பா நம்ம தங்களோட சேர்த்து வச்சுக்கிட்டார். மிகப்பெரிய செல்வந்தர்கள் யாரும் கிடையாது. எரிக்கோவுக்கு போகிறாங்க, அங்கே வரி கட்ட காசு இல்லை அவர்கிட்ட, மீன் வாயில இருக்குது காசு கூட்டுன்ற காசு கிடையாது. இறைமகன் யார் யாரெல்லாம் ஏசப்பா நினைச்சு என்ன பண்ணிருக்கலாம், நம்ம அரசு அந்த மருந்து அறிஞர்கிட்டையும் பரிசாயர்கிட்டையும் சதுசாயர்கிட்டையும் ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சு போச்சு, மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கலாமே அவர். உண்மையா இல்லையா? ஏசப்பா என்ன பண்ணிருக்கலாம், மரணம் எழுதுல எப்பா நமக்கு ஒரு பிரச்சனை வேண்டாம், நம்ம ஒன்றா போயிடலாம் என்று ஏசப்பா பணிந்து போயிருந்தால் அவர் கிடைக்கின்ற ராஜபோகம் யோசிச்சு பாருங்கப்பா. ஆண்டவர் அவ்வாறு செய்யவில்லை. வறியவர், ஏழைகள், எளிய மக்களோடு ஆண்டவர் உரையாடினார். அதான் பாருங்க பாப்போம், நீங்க இந்த மைய வசனமே பாருங்க இன்னைக்கு. வலுவற்றவை என உலகம் கருதுகிறவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார். பழைய ஏற்பாட்டில் வர ஒரு பகுதி வரும் அங்க. இஸ்ராயல் மக்கள் எப்படி இருந்தாங்க, யாவே ஆண்டவர் அவர்கள் எப்படி அந்த மக்களை தத்தெடுத்து கொண்டு, அற்புதமான வாசகம். நீ ரோட்டில் நீ முன்ன நீ வந்து பிறந்த உடனே ரோட்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. உன் தொப்புள் கொடி ஆள் கூட ஆள் கிடையாது. உன்னை உப்பு தண்ணியில் கழுவுறதுக்கு ஆள் கிடையாது. அந்த பக்கமாக போன நான் உன்னை பார்த்தேன், உன்னை தொட்டு தூக்கி உன்னை கழுவி சுத்தப்படுத்தி உன் தொப்புள் கொடி அறுத்து இல்லையா, நான் உன்னை வளர்த்து நான் உன்னை ஆளாக்கினேன், உன்னை சீண்டுவார் யாரும் கிடையாது, சரிங்களா? உன்னை அப்படிலாம் அழகு பார்த்தேன். அதை படிச்சு பார்த்தா தெரியும். அப்படியே காது கம்மல் போட்டேன், மூக்குத்தி போட்டேன், தலைக்கு இது வச்சேன் அது வச்சேன், செயின் போட்டேன், ட்ரெஸ் படுத்தினேன், அனைத்தையும் ஆண்டவர் சொல்லி இவ்வாறாக நான் உன்னை அலங்கரித்து இவ்வளோ மகிழ்ச்சியாக நான் வச்சிருந்தானே, நான் என்னை விட்டுட்டு நீ இன்னொரு தெய்வத்தை தேடி போறீங்க நியாயமா என்று யாவே ஆண்டவர் கேட்பார். என்றால் கடவுள் எங்கே ஒன்றும் இல்லையோ அவரை தான் கடவுள் தூக்கி வச்சுக்கிறார். இருக்கப்பட்டவங்க ஆயிரம் வருவான், இல்லாத பிள்ளை எங்கே போவோம்? புரியுதுங்களா? இல்லாத பிள்ளை எங்கே போவோம்? ஆண்டவர் இருக்கார் நமக்கு. அதான் வசனம் பாருங்க இன்னைக்கு, வலுவற்றவை என உலகம் கருதுகிறவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார். இந்த வாசகத்தை நம்ம வருவோம். இப்போ நம்ம இந்த கொரிந்து நகரம் என்பது ஒரு செல்வ செழிப்புள்ள ஒரு நகரம்தான், துறைமுக பட்டணம் தான், நல்லா காசு செல்வம் கொழிக்கும். ஆனால் தூய பவுல் அப்படிப்பட்ட பெரிய கோடீஸ்வரன் பணி செய்யலை, ஏழை எளிய மக்களை பணி செஞ்சார். எவன் பாவத்தை உழலுகிறான் அங்கே போய் பணி செஞ்சார், அவனை மீட்டு கொண்டு வந்தார். சொல்ல வார்த்தை பாருங்க பார்ப்போம். மக்களே, நீங்கள் வறியவர்கள், ஏழ்மையான மக்கள், வலுவற்றவர்கள் இல்லையா, எனவே கடவுள் உங்களை தெரிந்து கொண்டார். உங்களை எவனும் சேர்ந்த மாட்டான்.
நான் வரப்போகிற ஒரு லெப்பர்சி ஹோம் இருக்குது ஒரு இடத்துல. நாங்கள் அங்கே அடிக்கடி நாங்கள் போகிறது வழக்கம். ஏன்னா அதாவது ஒரு ஹெல்ப்னா போயிட்டு செஞ்சு சின்ன போது செஞ்சுட்டு வருவோம் போயிட்டு. அப்போ நாங்கள் ஒரு அன்பியத்துலேருந்து நாங்கள் ஒரு குரூப் கிளம்பி அங்கே போனோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, அந்த மக்கள்லாம். நான் போனேன்னா சாப்பாடு கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்துக்குவோம் போயிட்டு, அவங்க கூட உட்காந்துட்டு அவங்க கூட சாப்பிடுவேன். அந்த தொழுநோயாளர் அவங்க கையெல்லாம் அங்கே கொஞ்சம் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் வச்சுங்களேன். அவங்க அங்கே தான் கொஞ்சம் சாப்பிடுவேன். அங்கே அவங்க கூட கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் பேசி அரட்டை அடிச்சு ஜாலியாக அப்படின்னா மணி என்ன ஒரு எல்லாம் பேசி ஜாலியாக அரட்டை அடிச்சு என்ன பண்ணுவாங்க. அப்போ அவங்க ரூமுக்கு போவோம், நான் வீட்டுக்கு போவேன். இப்படி என்னுடைய பழக்கம். ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, ஒரு சிலர் அங்கே வந்தாலும் பார்த்து என்ன பண்ணேன், இப்போ வா முதல் உட்காரம்மாண்ணா, வேணாங்க பிரதர் நாங்கள் அங்கே போகிறோம். ஒரு சிலர் எப்போ வாமாண்ணா நாங்கள் போகிறேன். பிடிக்கல. யாருக்கு பிடிக்கும்? யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க பாப்போம். ஏழைகளை, வறியவர்களை, நோயாளிகளை, இதை போல இல்லையா, தொழுநோய் இந்த மாதிரி நோய் யாரு கூட்ட கூட்ட கூட இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். யாரும் இருக்க மாட்டாங்களே. நம்ம உட்காந்து பேசுகின்ற போது அந்த மக்கள், அந்த தாத்தாக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்க. தம்பி இங்கே ஏன் பார்க்க, ஏன் பார்க்க வாங்க, ஏன் பார்க்க தம்பி, ஏன் பார்க்க வாங்க. அந்த தாத்தாக்கெல்லாம் அப்படி கூப்பிடுவாங்க, வா ஏன் பார்க்க வாங்க, ஏன் பார்க்க, இங்கே உட்காரு, எப்படி பிள்ளை இங்கே உட்காரு, இங்கே உட்காரு என்று அவங்க கட்டில் நமக்கு உட்கார சொல்லுவாங்க. அன்புக்காக இயங்குகின்ற ஏழை உள்ளம் கடவுள் தேடி தேடி போறார். ராயப்பர் அந்திரே மீன் பிடிச்சிருக்காங்க, வா மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன். இந்த உலகம் செல்வத்தின் முன்னாடி தான் ஓடுது இன்னைக்கு. கடவுள் யார் நல்லவர், நல்ல உள்ளம் எங்க இருக்குது அங்கதான் அவர் தேடி ஓடுறார். சரிங்களா? எங்கே மனமாற்றம் இருக்குது அங்க தேடி ஏசப்பா ஓடுறாரு. சக்கேயு இல்லையா, ஒரு ஆயக்கார வரி வாங்கணும் இருந்தாலும் எவ்வளோ காசு போகணும், திருடு, ஓகே அவர் சொல்றாரு இல்லையா. அத்தி மரத்து மேலே ஏறி ஆண்டவரை பார்க்குறாரு. எங்க ஆண்டவரை பார்க்க முடியலையே. ஏச போறாரு, சக்கேயோ இறங்கி வா, இன்னைக்கு நான் வீட்டுல தங்கணுன்றாரு. அப்போ சக்கேயு சொல்ல வார்த்தை பாருங்க, ஆண்டவரே நான் யாரையாவது ஏமாத்தி நான் சம்பாதிச்சிருந்தா அது 4 மடங்கா திருப்பி கொடுத்துட்றேன். பாவிகள் மனம் மாறுகிற பொழுது ஆண்டவர் அங்கே வருவார். அப்படி கடவுள் நம்மிடையே வந்த பொழுது, நம்மை ஏற்றுக்கொண்ட பொழுது ஒரு சில விஷயங்கள் நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்காக கடமைப்பட்டிருக்கோம் நம்ம. ஏனென்றால் கடவுள் தன் பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் கொடுத்துருப்போம் ஆசை. அப்ப நம்ம அதுக்கு தகுதி நமக்கு இருக்குதா சிந்திச்சு பார்க்குறோம். இந்த ஒரு அருள்வாக்கு, ஒரு இந்த ரேடியோவில் ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று கேள்விப்பட்டது. உங்கள் ஷேர் பண்ணுங்க அந்த கதையை. நாங்கள் ஒரு பணக்காரர் இருக்கார். அந்த பணக்காரருக்கு 3 பிள்ளைகள், அவங்களுக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க. இவருக்கு வயசாகி போச்சு. 3 பிள்ளைகளையும் கூப்பிட்றேன், எப்பா வாப்பா வாப்பா வாப்பா.
நமக்கு சீப்பு ஃபேக்ட்ரி இருக்குது, கம்பெனி, அதான் தொழில் அவங்களுக்கு. சரி இந்தாங்க, ஆளுக்கு ஒரு 1000 சீப்பு பிடிச்சிக்க, பிடிச்சி பிடிச்சிக்க பிடிச்சிக்கோ. உங்க நம்ம ஊர் எல்லையில் ஒரு புத்த துறவிகள் மடம் ஒன்று இருக்குது. அங்கே போய் என்ன பண்ணுங்க, இங்கே போயிட்டு இந்த சீப்பெல்லாம் விற்றுட்டு வரணும். யார் திறமையாக நிறைய சீப்பு விற்கிறீங்களோ நீங்கள் விற்றுட்டு வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. 3 பேரும் போகிறாங்க. போனாங்க, எல்லோரும் மழித்த தலையோடு, புத்த துறவிகள் இல்லையா, மழித்த தலை. இப்போ சீப்பு எப்படி அவங்க தேவைப்படும்? ஆனால் போகிறாங்க, 3 பேரும் சீப்பை விற்கிறாங்க, வந்துட்டாங்க. அப்பாட்ட வராங்க, பாப்பா எத்தனை பெரிய பையன்ட்ட எத்தனை சீப்பா நீ வித்த நீ அப்படின்னு கேட்குறாரு. 2 சீப்பு தான்ப்பா விற்றேன். 2 வித்தியா? அதே எப்படி 2 விற்றாங்க நீ? அங்கே தான் யாருக்கும் முடியல, எப்படி விற்றாங்க? இல்லைப்பா, இந்த சீப்பு வச்சா உங்களுக்கு முதுகு சொறியாவது பயன்படுமே சொல்லிட்டு 2 சீப்பு விற்றுட்டேன். ஓ சரி. அடுத்து அப்புறம் 100 சீப்பு விற்றேன். ரெண்டாவது பையன், ஓ 100 சீப்பு இருக்கு, நீ என்ன சொல்லி வித்த? அப்பா கேட்குறாரு. யாராவது ஏழை மக்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா. ஆமாம் செய்யலாம்ல, ஓ சரி 100 சீப்பு, இப்படி 100 சீப்பை நான் விற்றேன் அப்படின்னு ரெண்டாவது பையன் சொல்கிறான். அடுத்தது மூன்றாவது மகன்கிட்ட அப்பா கேட்குறாரு, எப்பா நீ எத்தனை சீப்பு வித்த? எப்போ நான் 1000 சீப்பை விற்றுட்டேன், நான் 1000 சீப்பை விற்றுட்டேன் அப்படின்றார். எப்படிடா வித்த 1000 சீப்பையும், 2 அண்ணங்களும் விற்கலையே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்பா கேட்குறாரு. அப்புறம் கேட்கின்ற பொழுது அவரை சொல்கிறாங்க, பையனுடைய பதில் தான், அப்பா நான் மடத்துக்கு போனேன், பார்த்தா எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு இருந்தாங்க, யாரும் சீப்புக்கு முடிவு விற்கான்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கு முடிவு தெரிஞ்சிச்சு. நான் இப்படி சொன்னேன், ஐயா புத்த துறவிகளே, என்ன பண்ணுங்க, இந்த சீப்பில் மேலே இடத்துல ஒரு நல்ல வார்த்தைகளை உங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் எழுதி வைங்க. மக்கள் வராங்க இல்லையா, உங்களுக்கு கொள்கை எழுதப்பட்ட அந்த சீப்பை அவங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்டாக கொடுங்க. அவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க எப்பப்போ சீப்பு எடுக்கிறாங்களோ உங்கள் வார்த்தையை படிப்பாங்க, மனசில் பதியும் அவங்களுக்கு. என்ன அந்த பையன் என்ன பண்ண, அப்புறம் என்ன பண்ணுங்க, நல்ல ஐடியா வச்சே மொத்த சீப்பை கொண்டு மூணாவது பையன்கிட்ட 1000 சீப்பை அங்கே வாங்கிட்டேன். பையனுடைய திறமையை எங்கள் அப்பா பாராட்டுகிறார். தன்னுடைய சொத்துக்கெல்லாம் அந்த இலை, அந்த கடைசி பிள்ளையை முதலாளியாக்கி இறுதி காலத்தில் அப்படி ஒரு சின்ன குட்டி கதை தான் அது. எவன் திறமையாக இருக்கிறான் அவனுக்கு பாராட்டு நிச்சயம். உண்மையா இல்லையா? ஒரு கம்பெனியில் யார் நல்லா வேலை செய்யறாங்க அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் வந்து ஒரு பதவி உயர்வு இல்லையா, ப்ரமோஷன் கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும் இல்லையா, சலுகைகள் எவ்வளோ கிடைக்கும் இல்லையா? அப்போ திறமை இங்கே மிக அவசியம். என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஒரு படம், ஒரு திரைப்பட பாடல் இது, 10 விரலும் உனக்கு சொந்தம்னு சொல்லுவாங்க. கடவுள் யாரையும் வெறும் கையா அனுப்புறது கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒரு திறமை கொடுத்துருக்கார்.
இன்னைக்கு நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு அற்புதமான தாலந்து உவமை. இன்னைக்கு அதுவும் அந்த உவமையில பாருங்க பார்ப்போம். லைட்டாக வாசிக்கலாமா? வாசிக்கலாமா? அந்த உவமை வாசிக்கலாம் பாருங்க பார்ப்போம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 14ல இருந்து. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, கடவுள் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பரீட்சை வச்சிடுறாரு. அது எப்படி எழுத முடியும்? மெத்த படுத்தவனுக்கும் அதே பரீட்சை, அடுத்தவனுக்கும் அதே பரீட்சையா என்று நாம் நினைப்போம். கிடையாது. சொல்ல பாருங்க பார்ப்போம். ஒரு முதலாளி வெளியூர் போக அவர் ரெடி பண்றாரு. தன் பணியாளர் அழைத்து என்ன பண்றாரு? அவரவர் திறமைக்கு ஏற்ப. நல்லா கவனிக்கணும். வார்த்தை மிக ஆழமாக நம்ம வாசிக்கணும், இந்த உவமை வாசிக்கணும். கடவுள் எல்லார்ட்டையும் எல்லாம் கேட்டது கிடையாது. எங்கே அதிகம் தரோம் அங்கே கேட்குற, அங்கே அதிகமாக அவருடைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ நல்லா கவனிப்போம். அந்த வரி பாருங்க பார்ப்போம். அவரவர் திறமைக்கு ஏற்ப. ஒருத்தவருக்கு 5 தாலந்து, ஒருத்தவருக்கு எத்தனை, அடுத்தவருக்கு 2 தாலந்து, அடுத்து 1 தாலந்து. அவரோட திறமைக்கு ஏற்ப. அப்போ கடவுள் யாரையும் வெறும் கையா விட்டு வைக்கல. கடவுள் ஏதேனும் ஒரு திறமை கொடுத்துருக்காரு. அதை நீ பயன்படுத்தி ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கிறாயா, மகிமை செய்கிறியா, நம்ம யோசிச்சு பார்க்கணும். 5 வச்சு 5 வாங்க என்ன பண்றான்? அதை 10ஆ சம்பாதிச்சு மாத்துறான். ரெண்டு தாளம் வச்சு என்ன பண்றான்? அவன் இன்னும் 2 சம்பாதிச்சு அதை 4ஆ வச்சிருக்கிறான். கடைசியா என்ன பண்றான்? அந்த காசு கொண்டு மண்ணில் போய் புதைச்சி வச்சு மறைச்சி வச்சிடறான். நல்லா கேட்கணும். கடவுள் அதாவது 1 தெசலோனிக்கேயர் சொல்லுவாங்க பாருங்க, 1 தெசலோனிக்கேயர் சொல்லுவாங்க, 5ஆம் அதிகாரத்துல வரும் பாருங்க, உழைக்க மனம் இல்லாதவன் உண்ணலாகாது. இந்த உழைப்புங்கிறது அதுவும் கடவுளோட கொடை தான். அது கடவுள் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. என்ன பண்ற நீ? உழைக்காம சோம்பி திரிந்தால் எப்படி? முதலாளி வர்றாரு, என்ன பண்றாங்க? 5 காசு வச்சு 5 என்ன பண்ண 10ஆ திருப்பி கொடுக்குறாரு. இந்தாங்க ஐயா, நான் 5 கொடுத்து நான் சம்பாதிச்சிட்டேன், 10ஆ வச்சுக்கோங்க. 2 வச்சுருந்தேன் வரோம், ஐயா நான் 4 4ஆ வச்சுக்கங்க, 2 சம்பாதிச்சு 4ஆ வச்சுக்கோங்க. மூணாவது ஆட்டம், ஏப்பா காசு எங்கப்பா? ஐயா இந்தாங்க ஐயா நீங்கள் கொடுத்த காசு. எவ்வளவு? ஒரு தாலந்து. மக்களே, இன்றைய மதிப்புக்கு ஒரு தாலந்து 50,000 ரூபாய் பெருமானம் இருக்குமா? எங்களுக்கு வகுப்படுத்த அருட்தந்தை ஃபாதர் ஜோமிக்ஸ் அவர்கள் சொன்னார் என்கிட்ட, அந்த அளவுக்கு மதிப்பு உள்ளது, அவ்வளோ ஒரு மதிப்புள்ள அந்த காசு அதை நான் பயன்படுத்திருக்கலாம். அதை பயன்படுத்த என்ன பண்ணிருக்கலாம், போயிட்டு இருக்கலாம். அப்போ கடவுள் நமக்கு கொடுத்த திறமை என்பது மதிப்பிட முடியாது, மதிப்பிட முடியாது. இங்க பாருங்க பார்ப்போம், அவன் என்ன பண்றான்? ஐயா இங்க பாருங்க, நான் என்ன பண்ணிட்டேன், உங்க காசை நான் புதைச்சி வச்சுட்டேன், இந்தாங்க உங்க காசு, ஒரு காசு.
வார்த்தை பாருங்களா பார்ப்போம். சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே. கடவுள் நமக்கென கொடுத்த திறமையை எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்தவில்லையோ அவனுக்கு ஏசப்பா சொல்லும் வார்த்தை, சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே. என்ன பண்ணுங்க? இருட்டில் போயிட்டு தள்ளுங்க. அந்த ஒரு காசு பிடுங்கி 10 காசு நாப்பட்டு அவர்கிட்ட கொடுக்க வச்சுக்கோ, தண்ணி வச்சுக்கோ. இவனை தூக்கி என்ன பண்ணுங்க? இருட்டில் தள்ளுங்க. உள்ளவருக்கு, திறமை உள்ளவருக்கு, நம்பிக்கை உள்ளவருக்கு, விசுவாசம் உள்ளவருக்கு, ஆண்டவர் மேல் பற்றுறுதி உள்ளவருக்கு மேலும் கொடுக்கப்படும். தானே? உள்ளவருக்கு மேலும் கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து இருப்பதும் எடுக்கப்படும். சரிதானே? இது ஒரு காசை கொடுத்தாரு, நீ வட்டி காரில் கொடுத்து வச்சிருக்கணும். நான் வட்டி அந்த காசு வாங்கியிருப்பேன் நான். நீ அதை கூட செய்ய மண்ணில் போச்சு வச்ச பத்தியா? ஆக உன் திறமையை நீ பயன்படுத்தாமல் வீணை வெத்தா விட்டுட்டு பாருங்க. ஸோ நாம யோசிக்கணும். நாம கடவுள் நம்மக்கிட்ட எவ்வளவு, ஐயோ, ஐன்ஸ்டீன் சொல்லுவார், மனித மூளையிலே 93% மனுஷன் பயன்படுத்த மாட்டான். மனித மூளையிலே 93% திறமையை, சக்தியை மனுஷன் பயன்படுத்தவே மாட்டானா. வெறும் 7% தான் மனுஷன் பயன்படுத்துறானா. அப்போ அவ்வளவு திறமைகள் உள்ள மனுஷங்கிட்ட கொட்டி கிடக்குது. நீங்கள் எப்படி ஒரு ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு தான், ஆமாம், இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். அதை அந்த அந்த நபருடைய ஷர்ட்டில் ஜார்ஜியான்னு போட்டுருந்துச்சு. ஒரு அந்த நாட்டுக்காரர் இருக்கலாம். அந்த அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறார். அது என்ன விளையாட்டு போட்டி பேர் எனக்கு தெரில. இப்படி ரெண்டு கையும் பிடிச்சி இப்படி சாய்ப்பாங்களே, இப்படி அந்த விளையாட்டு பேர் எனக்கு தெரிலையா, இல்லையா, அந்த வச்சு சாய்ப்பாங்க இப்படி. அந்த போட்டி ஒருத்தர் நிற்கிறாரு. இந்த ஜார்ஜியான சட்டை போட்டு அந்த அந்த செகப்பு பண்ணு நபர் அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாத நினைக்கிறார். கொஞ்சம் அந்த ஒரு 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 தலை நிற்காதோ சம்திங் என்னவோ அவருக்கு ஒரு குறை உண்டு. இப்படி வராரு அவர். வரதை பார்த்து இந்த நபர் என்ன பண்ணுறான், இன்னொரு எதிர் நபர் என்ன பண்ணுறான், சிரிக்கிறான், ஏளனமாக சிரிக்கிறான். அவரும் அவர் வந்து என்ன பண்ணுவார், சிலுவை போட்டுன்னு வருவார். அந்த நபர், அந்த ஜார்ஜியா சிலுவை போட்டு வருவார். வந்து அந்த நபர்கிட்ட கையை கொடுப்பாரு. அவன் அவன் கத்துற கத்து இருக்குது, அப்படி கத்துவான் ஆன்னு. இந்த ஜார்ஜியா சொல்லுங்க, இந்த நபர் வெற்றி பெறுவார்.
ஏனென்றால் அவர் கொஞ்சம் மனநிலை என்னவோ ஒரு குறை இருந்தாலும் கடவுள் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த திறமையை வளர்த்து உலக சாம்பியன் அளவுக்கு போய் நிற்கிறார் அவர். நான் பொய் சொல்ல சொன்னீங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்க, இந்த நிகழ்வு இருக்கும் பாருங்க, நீங்கள் பாருங்க. ஏன்னு சொன்னால் நமக்கு கொடுத்த விஷயம் பயன்படுத்தணும். நாம எங்கே பயன்படுத்தணும் சொல்லுங்க பார்ப்போம். பயன்படுத்தினால் நாம் கடவுளுடைய பிள்ளையாக நாம் இருப்போம். இன்னைக்கு திருப்பாடல தான் பாருங்க, திருப்பாடல பாருங்க, இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு ஆண்டவரை ஆண்டவர் தமது உரிமை சொத்தா தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றவர்கள். யோசிச்சு பாருங்க, ஏசப்பாவை ஏசப்பான உரிமையை நமக்கு தான் உண்டு. நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். சிந்திச்சு பார்க்கணும். நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். நாம பாருங்க, அப்போ ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. திருப்பாடல் இன்னைக்கு கடவுளை தம் இனமாக இல்லையா, அப்படி கொண்ட கடவுளை தன் கடவுளாக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர் யார்? அவங்க பேறு பெற்றவர்கள். அப்படி நீங்கள் ஆண்டவரோடு சேர்ந்தால் சில டாஸ்க்லாம் உண்டு. தினமும் நம்ம ஜெயிச்சு மேலே வரணும். அப்படி வந்தால் நமக்கு என்ன குறை பாருங்க பார்ப்போம். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு தான் இருப்பார். ஏனென்றால் நாம் கடவுள் கொடுத்த திறமையை பயன்படுத்துகிறோமா இல்லையா? ஒரு சகோதரர் இருக்கார் எனக்கு நிறையா நிகழ்வுகளின் வாழ்க்கையில் சகோதரர் இருக்கார். அந்த சகோதரருக்கு மது பழக்கம் அதிகம் உண்டு. மது அவருக்கு அதிகமாக சாப்பிடுவார். வேலைக்கு போகிறது கிடையாது. 2 குழந்தைகள், அவங்க இருக்க வீட்டில் இருப்பாங்க. அந்த நபர் அப்படியே உட்காந்துட்டு பாருங்க. அவங்க தந்தை வயசான மனுஷன், அவரு கொஞ்சம் வயலுக்கு நிலத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சி விவசாயம் பண்ணி அவரு சம்பாதிச்சு கொண்டு வந்து பிள்ளை கொடுப்பாரு. என்ன என் பிள்ளைங்க, என்ன பிள்ளைங்க, மூக்கு முட்டை அவர் குடிப்பாருங்க அந்த சகோதரர். அவர் வேலைக்கு வேற பார்த்தே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 2-1.5 வருஷம் நான் அவர் பார்த்துட்டு இருக்கேன். நெருங்கிய தொடர்பு நான் பாடி பார்ப்பேன் அவரை. இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தால் சோம்பேறியே, மோசமான பணியாளனே, இந்த வார்த்தையை ஏசப்பா நம்மையும் பார்த்து சொல்லுவார். சிந்திச்சு பார்க்கணும். இந்த பெயர் வேண்டாமா, வா நல்ல பணியாளனே, நன்று நன்று என்ற அந்த சொன்ன அந்த வார்த்தை ஏசப்பா இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்லணுமா? பணி செய்யணும், அந்த பணி செய்யணும். நம்ம கடவுள் நம்ம கொடுத்த திறமையை 1 மடங்கா, 2 மடங்கா, 3 மடங்கா அதை பெருக்கி என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டு பார்த்து பார்த்து போய் வைக்கணும். அப்படி வைத்தால் அவன் சொன்ன வார்த்தை திரும்ப சொல்ற பாருங்க, நன்று நன்று நல்ல பணியாளன்னு ஏசப்பா சொல்லுவார்.
என் சகோதரர்களே, இதை நாம் மனதிலே கொள்வோம். ஏனென்றால் இன்றைய உலகம் பணம், காசு, காசு ஓடுது. கடவுள் நம்மளை சொல்ற நம்மளை தேர்ந்தெடுத்து நம்ம கூடவே இருந்து ஓசையில வரும் பாருங்க பார்ப்போம். அவன் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். நான் கடவுள் இல்லை, இந்த உலக படைத்து பராமரிக்கும் பரம்பொருள், நான் சாதாரண மனுஷனுக்கிட்ட இறங்கி அவன் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். அவனுடைய வார்த்தை, ஆண்டவர் இறங்கி வருகிறார். என் பிள்ளை ஒண்ணுலாம் பரவாயில்ல, வலிமையெல்லாம் பரவாயில்ல, சொத்து சுத்தம்னா பரவாயில்ல, பலமெல்லாம் எல்லாம் பரவாயில்ல, நீ என் பிள்ளை வா என்று அழைக்கிறார். அப்படி அழைக்கும் அந்த ஆண்டோட குரல் நம்ம கேட்டே ஆகணும். கேட்டால் லாபம் நமக்கு, அவருக்கு கிடையாது. சரிங்களா? அப்படி நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் பின் செல்வோம் என்றால், சில டாஸ்க் சில டாஸ்க் உண்டு. டாஸ்க் ஒரு டாஸ்க்கும் கிடையாது. உன் திறமையை நீ வளர்த்து மகிழ்ச்சியார், அவ்வளோதான் சொல்றது. எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குங்க. நம்மளாம் யாரும் ஏளனம் பார்க்கக்கூடாது. நம்ம நல்லா யோசிச்சு யாரும் ஏளனம் என்ன நோ. ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பார், அவர் வாசிக்கிற மாதிரி தபேல யாரும் வாசிக்க முடியாது. சரிங்களா? ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா? சில பண்ணுவோம், சில நேரத்தில் அந்த குட்டியான வண்டிகளை இந்த சினிமா பாட்டில் பாடிட்டு போவாங்க. பார்க்க கண் பார்வை இருக்காது அவங்களுக்கு. ஆனால் ஞாபக சக்தி இருக்கும் பாருங்க, அடிச்சுக்க முடியாது. நம்மளாம் பார்த்து கண்ணால் பார்த்து படிக்கிறோம், மறந்து போயிடுவோம். அவன் கண்ணு கிடையாது, ஒன்லி கேட்கறது மட்டும்தான். அந்த கேட்ட செய்தி அவங்க மண்டையில் எப்படி தான் இருக்கும்னு தெரியாதுங்க. கரெக்டாக அப்போ அந்த ஞாபக சக்தி எந்த அளவுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு பாருங்க. பயன்படுத்து, பயன்படுத்து. ஒரு பிள்ளை ஒரு ஆள் என்ன பண்ணுறான், இந்த கோல மாவுலாம் அந்த கலர் கலர் பொடி எடுத்து சவாலு ரோட்டில் அப்படி தரையில் போடுறாங்க. போய் இப்படி இப்படி இன்னும் கையில் திருவுறாங்க. அழகாக ஒரு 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 பெண்ணோட உருவம் அற்புதமாக ஒரு பெருசாக ஒரு திறமை கடவுள் கொடுத்துருக்காரு. கடவுள் கொடுத்து நாம் என்ன பண்ண, நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிச்சி பயன்படுத்தி அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அதான் ஏசப்பா விரும்புறார். நீ என்ன பண்ணு, நீ கத்த கத்தையா கத்த கட்டி அவர் பாத்திர பாடு, நீ நல்லா ஆண்டவர் சொல்றாரு. புரியுதுங்களா? நம்ம சம்பாதிச்சு போட்டு அங்கே போய் போட்டுன்னு சொல்லி, நீ நல்லா இரு. நாலு கூடுமான ஒரு 4 பேருக்கு ஒரு 10 ரூபாய் ஒரு டீ வாங்கி கொடு, உன்னால முடிஞ்ச உதவி செய். ஆக கடவுள் நம்ம கொடுத்த திறமையை, தாலந்தை பயன்படுத்துங்கள் என்று இன்றைய நாளிலே திருச்சி நமக்கு சொல்லுது. திருச்செம்மனுடைய வார்த்தையை கேட்போம். நம் திறமைகளை பயன்படுத்தி இன்னுமாக இல்லையா யாவை இறைவனுக்கு, ஏசப்பாவுக்கு, தூய ஆவியான ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக வாழ முயற்சி செய்வோம். நன்றி. நாளை சந்திப்போம்.